கான்பூர் இந்த நகரத்திற்கு வரலாற்று ரொம்ப முக்கியமான பாத்திரம் இருக்கு. விடுதலை போராட்ட காலத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு அச்சமூட்டுகிற ஒரு சித்தாந்தமாக, தத்துவமாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருந்தது அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. கம்யூனிஸ்ட் ஏடுகளை பார்த்தால் இங்கே ஆட்சி செய்யக்கூடிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு மிகப்பெரிய அச்சம் இருந்த காலம் அந்த காலம். வணக்கம், இது சிவப்பு நாட்குறிப்பின் பக்கங்கள். சிவப்பு நாட்குறிப்பின் பக்கங்களில் எழுதி வைக்கப்பட்டிருப்பது வரிகளோ வார்த்தைகளோ அல்ல, அது வீரமும் தியாகமும் நிறைந்த கதைகள். கான்பூர் இந்த நகரத்திற்கு வரலாற்று ரொம்ப முக்கியமான பாத்திரம் இருக்கு. அது உத்தரப்பிரதேச மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நகரம். ஆனா இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் வலதுசாரிகளுடைய பிடியில கிட்டத்தட்ட மதவாத அரசியலுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு நகரமாக, மாநிலமாக இருக்கு. ஆனா விடுதலை போராட்ட காலத்துல இந்த நகரம் எப்படி இருந்தது? சிங்காரவேலர் கான்பூர் சதி வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட 8 முக்கியமான அரசியல் கட்சி தலைவர்கள்ல சிங்காரவேலரும் ஒருவர். அன்னைக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கம்யூனிசம் இது ரொம்ப அபாயகரமான தத்துவம், இது பின்பற்றக்கூடியவங்க வந்து மிகப்பெரிய குற்றத்தை செய்யக்கூடியவங்க, ஆகவே இந்த அபாயகரமான தத்துவத்தையும் அதை பின்பற்றக்கூடியவங்களையும் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிற பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய அச்சம், அதனுடைய வெளிப்பாடு சிங்காரவேலர் உள்ளிட்ட SA Dange உள்ளிட்ட ஒரு முசாஃபர் அகமது உள்ளிட்ட 8 கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்களை கைது செய்யறாங்க. கைது செய்வதற்கு அவர்கள் ஒரு வழக்கு போடுறாங்க. அந்த வழக்கு கான்பூர் சதி வழக்கு, கான்ஸ்பிரசி கேசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன சதி? மேன்மை தாங்கிய பிரிட்டிஷ் மகாராணியுடைய ஆட்சியை கலைப்பதற்கு கம்யூனிஸ்டுகள் கான்பூர் நகரத்தில் கூடி சதி செய்தார்கள் அப்படின்னு ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்கை கான்பூர் நகரத்துல இந்த 8 பேர் மேல வந்து அவங்க பிரயோகித்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வழக்கை கான்பூர் நகரத்துல விசாரித்த மேஜிஸ்ட்ரேட், பிரிட்டிஷ் மேஜிஸ்ட்ரேட், அவர் பேர் வந்து கிறிஸ்டி. அந்த வழக்கில் அரசாங்க தரப்பில் ஆஜரான பிபி, பப்ளிக் ப்ராசிக்யூட்டர், அவர் பேர் வந்து ரோஸ் அல்ஸ்டன். 2 பேரும் பிரிட்டிஷ் நாட்டை சார்ந்தவங்க தான். ஏன்னா அவங்க தான் எல்லா பொறுப்புலையும் இருந்தாங்க. ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் சம்பளம் கொடுத்து இந்த 8 பேரும் குற்றத்தை இழைத்திருக்கிறார்கள் அப்படின்னு பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் அந்த வழக்கில் வாதாடுறாரு. இந்த வழக்கு நடக்கிற போது ரோஸ் அல்ஸ்டன் என்கிற அந்த அரசாங்க தரப்பு வக்கீலுக்கும் கிறிஸ்டிங்கிற நீதிபதிக்கும் ஒரு முரண்பாடு வருது. அது என்ன முரண்பாடு? ரோஸ் அல்ஸ்டன் என்ன சொல்றாருன்னா, கம்யூனிஸ்ட் தத்துவம் என்பது அப்படி ஒரு அபாயகரமான தத்துவம் இல்லை, அந்த தத்துவத்தை பின்பற்றிய காரணத்தினாலேயே இவர்களை குற்றவாளிகள் என்று சொல்ல முடியாது அப்படின்னு நீதிமன்றத்துல வாதாடுறாரு. ரொம்ப அதிர்ச்சி அடைஞ்சு அந்த பிரிட்டிஷ் ஜட்ஜ் கிறிஸ்டி என்ன சொல்றாருன்னா, இந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த வழக்கிலிருந்து நீங்க விலகி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாரு. 4 வாரத்தில் அந்த வழக்கு விசாரணை நடந்து இந்த தலைவர்களுக்கு 4 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்ட மிக முக்கியமான வழக்கு தான் அந்த கான்பூர் சதி வழக்கு. அன்னைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கத்தை பற்றி யாரும் பேச முடியாது. நான் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆதரவாளன், அந்த சித்தாந்தத்தை பின்பற்றக்கூடியவன் அப்படின்னு எங்கேயுமே பேச முடியாத அளவிற்கு விடுதலை போராட்ட காலத்தில் பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு அச்சமூட்டுகிற ஒரு சித்தாந்தமாக, தத்துவமாக கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருந்தது அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. அதை கான்பூர் சதி வழக்குல நம்ம பார்க்கலாம். லண்டனிலிருந்து கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை, ஆங்கில பத்திரிகை, அது இந்தியாவில் கொண்டு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, பிரிட்டிஷ் அரசு நேரடியாக ஆட்சி செய்யக்கூடிய லண்டன்ல, பிரிட்டன்ல அந்த பத்திரிகை வரலாம். ஆனா அதனுடைய காலனி நாடாக இருக்கக்கூடிய இந்தியாவில் அந்த பத்திரிகை வரக்கூடாது அப்படின்னு கம்யூனிஸ்ட் ஏடுகளை பார்த்தால் இங்கே ஆட்சி செய்யக்கூடிய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்திற்கு மிகப்பெரிய அச்சம் இருந்த காலம் அந்த காலம். அந்த கம்யூனிஸ்ட் கட்சி பத்திரிகைகள் முழுக்க தடை செய்யப்படுகிறது. அந்த கம்யூனிஸ்ட் ஏட்டினுடைய தமிழாக்கத்தை த ஹிந்து அப்படிங்கிற ஸ்ரீரங்கத்தில் வந்த ஒரு பத்திரிகையில தமிழாக்க கட்டுரைகள் வருது. உடனே அந்த ஆபீஸை ரைட் பண்றாங்க. அன்னைக்கு போல்ஸ்விக் மந்திரவாதி அப்படின்னு ரஷ்யால மிகப்பெரிய புரட்சி நடத்தின அந்த லெனினுடைய அந்த பங்களிப்பை இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லக்கூடிய தன்மையில போல்ஸ்விக் மந்திரவாதி அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுறாங்க, மக்கள் படிக்கட்டும்னு. அச்சமடைந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் அதையும் தடை செய்கிறது. திருவிக்கா என்ன சொல்றாரு அப்படின்னா, லெனின் படத்தை பிரசுரிப்பது கூட தடை செய்யப்பட்டிருக்கிறது. 2-3 ஆண்டுகளாக 17 சோவியத் யூனியனுடைய அதிபராக லெனின் பொறுப்பேற்கிறார். ஆனால் அவருடைய படம் இந்தியாவிற்குள் வந்தது 4 ஆண்டுகளுக்கு பிறகு 1921. அந்த படம் எங்களுக்கு கையில கிடைச்சோன்னா நாங்கள் அடைந்த பரவசத்திற்கு அளவே இல்லை என்று திருவிக்கா சொல்கிற அளவிற்கு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய காலத்தில் ஒரு அச்சமூட்டுகிற தத்துவமாக இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் இருந்தது. அது கான்பூர் சதி வழக்குங்கிற முதல் சதி வழக்கில் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு வரலாற்றை நாம் திரும்பி பார்க்க வேண்டிய தேவை என்பதற்கு. இதே கான்பூர் நகரத்தில் தான் சிங்காரவேலர் தலைமையில கிட்டத்தட்ட ஒரு 400 பேர் கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநாடு மிகப்பெரிய அளவுக்கு நடந்தது. அந்த மாநாட்டில் பேசுகிற போது தோழர்களே என்று அழைத்து இந்தியாவுடைய விடுதலை குறித்து பூரண விடுதலை வேண்டும் என்கிற தீர்மானத்தை முன்மொழிந்தவர் சிங்காரவேலர். அப்படின்னா கத்தியின்றி ரத்தமின்றி வந்ததா இந்தியாவுடைய சுதந்திரம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா இல்லை, அது கம்யூனிஸ்டுகளுடைய வீரத்தாலும் தியாகத்தாலும் எண்ணற்ற உயிர் தியாகத்தாலும் போராட்டங்களாலும் கிடைத்ததான் இந்தியாவின் சுதந்திரம். இது மாதிரியான ஏராளமான சுதந்திர போராட்டங்களுடைய வீரமும் தியாகமும் நிறைந்த கதைகள் சிவப்பு நிற நாட்குறிப்பில் பக்கத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இது போன்ற தியாக கதைகளை அடுத்த பக்கத்திலிருந்து புரட்டி வாசிப்போம். இணைந்திருங்கள்.